வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணி 210 இடங்களில் வெல்லும் என பொதுக்குழுவில் பேசுகையில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தெரிவித்தார். கூட்டணிக்கான கட்சிகளை முடிவு செய்ய இபிஎஸ்க்கு அதிகாரம், வரும் சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து போட்டியிட அங்கீகாரம் உட்பட அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் மொத்தம் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. திமுகவை சேர்ந்த திருத்துறைப்பூண்டி முன்னாள் MLA Aadalarasan நேற்று திமுக தலைமையகமான அறிவாலயத்திற்கு வந்தார். அவர் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அங்கிருந்த காவலர்கள் அனுமதி மறுத்ததால் தனது உறுப்பினர் அட்டையை தூக்கி வீசியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. எந்த ஷா வந்தால் என்ன, எத்தனை திட்டம் போட்டால் என்ன, டெல்லி பாதுஷா என்ற நினைப்போடு தமிழகத்துக்கு வர நினைத்தால் ஒவ்வொரு ஓட்டு சாவடியிலும் எங்களது கருப்பு சிவப்பு படை உங்களுக்கு தக்க பாடம் புகட்டும். தமிழகம் என்றைக்குமே ஆணவம் பிடித்த டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக அரசின் ஊழல்களை அத்துமீறல்களை அம்பலப்படுத்தும் ஊடகவியலாளர்களின் குரல் வளையை நெரிக்கும் போக்கை திமுக அரசு கைவிடுவதாக தெரியவில்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். RSS Hindu சமுதாயத்தினரை முன்னேற்றுவதற்கான அமைப்பு, வேறு எந்த மதத்துக்கும் எதிரானது கிடையாது என RSS தலைவர் மோகன் பகவத் கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற அனுமதித்ததற்காக நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய விரும்புகிறார்கள் என லோக்சபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் தோல்வியடைவதற்கு வாக்காளர் பட்டியலோ மின்னணு ஓட்டு இயந்திரமோ காரணம் அல்ல, அந்த கட்சியின் தலைமைதான் காரணம் என லோக்சபாவில் அமித்ஷா பேசினார். 2014 முதல் 2025 ஆண்டு வரை திருப்பதி கோவிலில் முக்கிய நபர்களுக்கு பட்டு சால்வை என கூறி பாலிஸ்டர் துணி வழங்கப்பட்ட மோசடி செய்யப்பட்டது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 350 ரூபாய் மதிப்பிலான சால்வையை 1300 ரூபாய் என கூறி பணம் பெற்றுள்ளனர். இந்த வகையில் 50 கோடி ரூபாய் அளவுக்கு கடந்த 2015 முதல் 2025 ஆண்டு வரை மோசடி நடந்துள்ளது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் மற்றும் அதனை சார்ந்த துணை நிறுவனம் மட்டுமே பட்டு சால்வைக்கான ஒப்பந்தத்தை எடுத்துள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையை தொடர்ந்து இந்த ஒப்பந்தத்தை திருப்பதி தேவஸ்தானம் ரத்து செய்துவிட்டது. தனது இந்திய பயணத்தை நினைவு கூர்ந்துள்ள ரஷ்ய அதிபர் Vladimir புடின், நான் சில நாட்களுக்கு முன்பு இந்தியாவில் இருந்தேன். 150 கோடி மக்கள் அங்கு வசிக்கிறார்கள். அனைவரும் ஹிந்தி பேசுவதில்லை. 50 கோடி பேர் மட்டும் ஹிந்தி பேசுகிறார்கள். மீதமுள்ளவர்கள் வெவ்வேறு மொழிகளை பேசுகிறார்கள். இந்தியாவின் வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நாம் பாதுகாக்க வேண்டிய ஒன்று. இந்தியாவின் கலாச்சாரம் பாராட்டுதலுக்குரியது என்று இந்திய வருகை குறித்து புடின் பேசியுள்ளார். பிரதமர் மோடி உடனான விரிவான பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் புடின் பாராட்டி இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.